ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளிலேயே உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன். நான் சொன்ன இந்த தேதியில் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு அழகான வாய்ப்பு உன் கைகளில் வந்து சேரத்தான் போகுது என் செல்லமே. இத்தனை நாளாக நான் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்திருந்தாலும் பல சமயங்களில் உன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி உன் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை நினச்சி வருத்தப்படும் சூழ்நிலை இருந்ததல்லவா? அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை என் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழும்படி செய்வதற்காக தான் ஒரு நல்ல நாளை நான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கேன். இந்த நிமிஷத்திலிருந்து துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த வராகியம்மா உனக்கு கொடுக்க போகிறேன். உன் பொருளாதாரம் பெருகும்படியும் வறுமையான விஷயங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உன்னை விட்டு மறையும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போகிறேன். நீ எப்போதும் உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோ. நீ அனுபவிக்கிற கர்மாக்கள் எந்த விதத்திலும் உன்னை தண்டிக்க கூடாது. கர்மாக்களை எல்லாம் கடந்து வரக்கூடிய அளவுக்கு நீ தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நீ பேசும் வார்த்தைகளும் செய்யும் செயல்களும் தான் உனக்கு கர்மாவாக மாறி உன் நாளைய வாழ்க்கையை உருவாக்குதுன்றதை இப்போதாவது தெளிவாக புரிஞ்சுக்கோ. அதனால் உன் கைகளில் தானே உன் எதிர்கால வாழ்க்கை இருக்குது. இனிமே பயப்படாமல் எல்லாத்தையும் சரியாக செய்ய பழகு. எதுக்காகவும் சோர்ந்து போக வேண்டாம். உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி, நீ நிம்மதியாய் வாழும்படி உன் வருங்காலத்தை நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச காலமாக நான் மாற்றி கொடுப்பேன் என் செல்லமே. நீ அனுபவிக்கிற அத்தனை சிக்கல்களையும் தவிடுபொடியாக்கி நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களையும் இந்த வராகியம்மா நானே உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு நம்பிக்கை கொடுத்தாலும் சில நேரங்களில் என்னடா இது நம்ம எதிர்பாராதது இப்படி நடந்து போயிடுச்சேன்னு உன் மனசை சோர்ந்து போகவும் செய்யும். அதனால வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து நீ திகைச்சு போக வேண்டாம். உன்னை சுற்றி இருக்கிறவங்க உனக்கு எதிரானவர்களாக எதிரிகளாக மாறி போனாலும் நீ எதிர்பாராத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்து உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ உடஞ்சு போகக்கூடாது என் செல்லமே. உனக்கு தடையாக எது வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த வராகியம்மா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ செய்யும் முயற்சிகள் அனைத்தும் என் அருளால் வெற்றி பெறும்படி நான் செய்வேன். நீ பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கையை வெற்றியாக நான் மாற்றி காட்டுவேன். நீ தைரியமாக இருக்கும்போது நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பேன். நீ தொலைச்சது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் மீண்டும் உன்னை வந்து சேரும். பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ எது எதன் மூலமாக உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாண்டி நான் உன்னை மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழ வைப்பேன். நீ இழந்தது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். நான் உன் வாழ்க்கையில் நடந்த எதையும் மறக்கவில்லை. கண்டிப்பா நீ இழந்ததையும் தாண்டி உனக்கு ஏற்றதை உனக்கு சரியானதை உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுப்பேன்.
நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் நீ செய்த பிரார்த்தனையும் ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் தேதியை தான் நான் உனக்கு சொல்லியிருக்கேன். நீ தொலைச்சதை விட மிக அருமையானது, மிக அற்புதமானது, மிக அழகான சிறப்பானது நிச்சயமா உன்னை தேடி வரும். அதன் மூலமா உன் வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். என் அருளின் மூலமாக அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளை நான் ஒப்படைக்கிறேன். நீ எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருந்து கொள் என் செல்லமே. நீ கவலைப்படுற அளவுக்கும் கலங்கி போகிற அளவுக்கும் தடுமாறும் அளவுக்கும் திகைச்சு போகிற அளவுக்கும் உன் வாழ்க்கையில எதுவுமே கெட்டதாக நடக்கவில்லை. உனக்கான நல்லது நடப்பதற்காகவே இப்போ நான் சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ அமைதியாக நிதானமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான அனைத்தையும் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீ விரும்பிய பாதையில உன் வாழ்க்கை அமையும்படி நான் செய்கிறேன். உனக்கான சரியான தருணத்தை நானே உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் நீ தைரியமா இரு. ஒருபோதும் மனம் தளராதே. என் பாதுகாப்புல உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. எப்போதும் அடுத்தவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அடுத்தவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு உன்னுடைய சுய அறிவை தள்ளி வச்சுட்டு அடுத்தவங்க சொல்ற வதந்தியை நம்பி நீ நிலை குலைஞ்சு போகாதே என் செல்லமே. சுயமாக சிந்திக்க தெரிஞ்சவங்க யாருமே அடுத்தவங்களுடைய வார்த்தைகளுக்கு அடிமையாக மாட்டார்கள். உண்மையாக வாழக்கூடிய, உண்மையையே பேசக்கூடிய என் செல்ல பிள்ளையான நீயும் யாருடைய வார்த்தையையும் கேட்டு வாழ்க்கையில வீழ்ந்து போயிடக்கூடாது. உன் அறிவை ஆயுதமாக வச்சுக்கோ. உன் விவேகத்தை வழிகாட்டியா வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியா வாழ தயாராகு. பொய்யான விஷயங்கள்ல உன் மனசை ஒப்படைச்சிடாம எது உண்மை, எது புத்திசாலித்தனம், எது அறிவு, எது ஞானம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டீன்னா என் அருளின் மூலமா அனைத்தும் உன்னை நல்லபடியா வந்து சேரும் என் செல்லமே. உன் சிந்தனையை இழக்கச் செய்யும் தேவையற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி போட்டுடு. உனக்கான அழிவை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான ஆக்கத்தையும் முன்னேற்றத்தையும் உனக்கான உயர்வையும் இந்த வராகியம்மா நிச்சயமா கொடுக்க தான் போறேன். நீ அறிவோடு புத்திசாலித்தனத்தோடு செய்யும் எல்லா காரியங்களிலும் நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். உயர்வின் பாதையில் நிச்சயம் நான் உன்னை வழி நடத்துவேன் என் செல்லமே. இந்த வராகியம்மா எங்கேயோ உன்னை விட்டுட்டு வெகு தூரத்தில் இல்லை, உன் மனசுக்குள்ள உனக்குள்ளேயே தான் இருக்கேன். அதே போல நான் எப்போதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகவும் மாட்டேன். எவ்வளவுதான் சோதனைகள் உன்னை சூழ்ந்தாலும் வேதனைகள் உன்னை ஆட்கொண்டாலும் நீ என்னை தானே மறுபடியும் மறுபடியும் நம்பி வணங்குகிறாய். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை விட்டுட்டு விலகி போக முடியும்?
எந்த சூழ்நிலையிலையும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்றதை முழுசா நம்பு. உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய மாபெரும் சக்தியாக இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேன். நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நடைபோடு. கூடிய சீக்கிரம் சிறப்பான வாழ்க்கை உன்னை தேடி வரும். இதுவரைக்கும் உன்னை வழிநடத்தி வந்த சக்தி நான் தானே. இனிமேலும் என் அருளால் உன் வாழ்க்கையை நான் அழகாக வாழ வைப்பேன். அபரிமிதமான வளர்ச்சியை உனக்கு கொடுத்து அற்புதமான வாழ்க்கையை நீ வாழும்படியும் நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய அனைத்தும் என் அருளால் என் கட்டுப்பாட்டுக்குள் மிக சிறப்பாக நடந்து முடியும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என்னை முழுமையாக நம்பி நீ எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி உனக்கான வெற்றியாக உரிய நேரத்தில் தானாகவே உன்னை வந்து சேரும் என் செல்லமே. எதுக்காகவும் நீ கவலைப்பட வேணாம். எதுக்காகவும் என்னை வற்புறுத்தவும் வேண்டாம். உனக்கான நல்ல வழியை காட்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உனக்கு எதிராக திறக்கின்றிருக்க வாசல்களையெல்லாம் மூடி உனக்கு ஆதரவாக உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நீ போகும் பாதையில் இருக்கும் கல்லும் முள்ளும் கூட கூடிய சீக்கிரம் மலராக மாறிவிடும். எதுக்காகவும் தயக்கம் கொள்ளாதே. உன் பின்னால உன் கூடவே தான் இந்த வராகி அம்மா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ ஒவ்வொரு முறை கண் விழிக்கும் போதும் உன்கிட்ட பேசுறதுக்காகவே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் காலையில கண்ணு முழிக்கும் போதே நம்பிக்கையும் நிதானமும் பொறுமையும் உன் எண்ணத்தில் அமைதியும் உனக்கு இருக்கும்படி பார்த்துக்கோ. ஒவ்வொரு நாளும் நீ என்ன செய்ய போறன்றது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் உன் மனசுல நீ ஒரு விஷயத்தை நினைச்சு இது நல்லபடியா நடக்குன்ற அந்த உறுதியான நம்பிக்கையை விதைக்கும் போதுதான் என்னால உனக்கு துணையாக இருந்து அதை வெற்றியாக முடிச்சு கொடுக்க முடியும். உன் வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமாக இருக்கணும்னா என் மேல ஆணித்தரமா நம்பிக்கை வை. நீ செய்யும் வேலைகளை சிறப்பாக செய்யும் போது என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும்படி நான் செய்வேன். எப்போதும் உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டு நீ போகும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நான் வந்துக்கிட்டே தான் இருக்கேன். அதனால நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. நான் சொன்ன இந்த நாள் உனக்கான நாளாக, சிறப்பான நாளாக, நீ மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நாளாக நிச்சயம் இருக்கும். நம்பிக்கையோடு இருந்தீனா இனிமே உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய அனைத்தையும் நானே சிறப்பாக நடத்தி தருவேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளால் உனக்கு வரக்கூடிய எதிர்பார்ப்புகளும் அந்த எதிர்பார்ப்பின் மூலமாக உனக்கு வந்த ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையில இன்னும் தொடருது. நீ யாரையாவது நம்பவும் முடியல, யார் மேல அன்பும் பாசமும் வைக்கவும் முடியலன்றத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து இப்போ ஒரு கட்டத்தில் நீ எதிர்பாராத விதமாக என்னையும் ஒரு தாயாக நினைக்க ஆரம்பிச்சிட்ட. என்னை உறவாக நினைச்ச உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. உனக்கு ஆறுதல் கொடுக்காமல் உன்னை உதாசீனப்படுத்திய உறவுகள் முன்பாகவே நான் உனக்கு துணையாக இருந்து ஆறுதலை கொடுத்து உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றி காட்டுறேன். அடுத்தவங்க மேலே வச்ச எதிர்பார்ப்புகளையெல்லாம் குறைச்சிக்கிட்டு உன் கடமைகளை மட்டும் இப்போ சரியாக செஞ்சினா உன் வாழ்க்கை நிம்மதியாக மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக மாறும். எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு தினமும் தூங்காமல் கண் விழிச்சிக்கிட்டே இருக்காதே. ஒரு மனுஷன் கவலைப்படுறானா அந்த கவலையே அவனை அரிச்சிடுன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த ஒரு மனிதன் கவலையை சமாளிக்க முடியாமல் தினமும் மனசுக்குள்ள கவலையை தூக்கி சுமக்கிறானோ அவனுடைய ஆயுட்காலம்தான் சீக்கிரம் முடிஞ்சு போகுது. நாற்பது டு ஐம்பது வயசுக்குள்ளே இறந்து போகிறவர்கள் பல பேருடைய வாழ்க்கையை அழிப்பதே அந்த கவலை தான். நீயும் தேவையில்லாமல் மனசில் அதையும் இதையும் கவலைகளாக சுமந்துக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டமானதாக மாற்றி கொள்ளாதே. கவலையை சமாளிக்கிற திறமையும் அதை மறக்க முயற்சி செய்கிற மனசும் உனக்கு இருக்குது. அதை நீ தான் சரியாக பயன்படுத்திக்கணும். கவலைகளை தூக்கி போட்டுட்டு எதிர்காலத்தை பற்றி யோசிக்காம கண்ணை மூடி நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தியானம் செய்ய செய்ய அது உன் உடல் நலனையும் ஆரோக்கியமாக்கி நீ நல்லபடியாக நீண்ட ஆயுளோட சிறப்பாக சந்தோஷமாக வாழ்வதற்கு உண்டான வழிகளையும் காட்டும். ஒவ்வொரு நாளையும் என் ஆசீர்வாதத்தோட தொடங்கு என் செல்லமே. இந்த வருடத்தில் உனக்கான வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்ப்பதை விட அழகாக சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதனால் இனி எந்த விஷயத்துக்காகவும் நீ மனசு உடஞ்சு சோர்ந்து போகக்கூடாது. நீ இழந்துட்டதா நினச்ச விஷயங்கள் எல்லாமே உன்னை காப்பாற்றுவதற்காகவும் உனக்கு நல்லது நடத்துவதற்காகவுமே உன்னை விட்டு விலகும்படியும் நீ இழக்கும்படியும் செஞ்சேன்றதை புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடியதை சந்தோஷமாக ஏற்றுக்கோ.